எண்ணங்கள் கைகூடும், எதிர்காலம் நலமாகும். கேபிஜே ரத்தினங்கள்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு மிதமான ஆண்டாகத்தான் இருக்கிறது. அதனால் எல்லா விஷயங்களிலும் அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் பார்த்திங்கன்னா அதிக பயணங்கள் இருக்கும். இந்த ஆண்டு பயணங்கள் போய் வரும்பொழுது கவனமாக போயிட்டு வரணும். அதேமாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது கையில் இருக்கக்கூடிய உங்களுடைய உடைமைகள், அதாவது நீங்கள் கொண்டு போகக்கூடிய சூட்கேஸு, பெட்டி, அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கவனமாக வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட பேசையில் கொள்ளையில் கவனமாக பேசுங்க. தேவையற்ற பேச்சுக்களை வந்து நம்ம தவிர்க்கிறது தான் நல்லது. அதேமாதிரி உட்கார ஒரு சீட்டில் போய் உட்காரங்க, இந்த இது என் சீட்டு ஓன் சீட்டுன்னு சொல்லி தேவையற்று வாக்குவாதங்கள் எல்லாம் தவிர்த்துக்கிறணும். அதில் விட்டு கொடுத்து போகிறதுனால எந்த ஒரு பிரச்சனைகளும் வராது. முடிஞ்ச வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செலவுகளை குறைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் பத்தில் ஒரு பங்காவது சேமிப்புகளை கொண்டு வரணும் நீங்கள். அதேமாதிரி தொழில் செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு வந்து ரொம்ப ஃபுல்லாக முயற்சி போட்டு செய்யணும். அவங்க வந்து சும்மா எப்பயும் போல் கடந்த ஆண்டுகள் மாதிரியோ யதார்த்தமாக இல்லாமல் ரொம்ப எஃபோர்ட் போட்டு செய்யணும். அதே சமயத்தில் பார்ட்னர்ஷிப்பில் இருந்தாங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு சந்தேகப்படுறது, தேவையற்ற பேச்சுக்கள் எல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறணும். அதே மாதிரி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் அந்த மாதிரி பண்ணக்கூடியவங்க டைரெக்டாக அவங்க உங்களுடைய பார்வை இருக்கிற மாதிரி வச்சுக்கிறணும். யாரையும் நம்பி வந்துட்டு அனுப்பக்கூடாது. அதே மாதிரி செக்கெல்லாம் கொடுப்பீங்க இல்லையா, காசோலை, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக கொடுத்து கையாளுங்க. இந்த பிளாங்க் செக்கு கொடுக்கறது, கா கையெழுத்து போட்டு யார்கிட்டயாவது நம்பி கொடுத்து வைக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த ஆண்டுகள் தவிர்த்துருங்க. அதுமாதிரி புதுசாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா இந்த ஒரு ஆண்டு தள்ளி போட்டு அடுத்த ஆண்டுகளில் வந்துட்டு புது முயற்சிகளை வந்து நீங்கள் தொடரலாம். குறிப்பாக தொழில்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில்கள், அதே மாதிரி கெமிக்கல் சம்மந்தப்பட்ட தொழில்கள், ரசாயனம் சம்மந்தப்பட்ட தொழில்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஏதாவது சேதாரங்களை உண்டு பண்ணி விட்டுரும். அதனால இந்த தொழில் செய்பவர்கள் அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதேமாதிரி அரசு துறைகளில் வேலை செய்வங்க, அரசியல்வாதிகள், அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் நிதானம் தவறி அவங்களுடைய பேச்சுக்களோ நடவடிக்கைகளோ இருந்தால் தேவையற்ற எதிரிகளை சந்தாரி சம்பாதிக்கக்கூடிய சூழல்கள் வந்துடும் அவங்களுக்கு. அதே மாதிரி வேலையில் அங்கே வேலை செய்யும்போது கூட இருக்கிற நபர்களிடம் வந்துட்டு தேவையற்ற பேச்சுக்களை எல்லாம் தவிர்த்துக்கிறணும். கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். சின்ன துறைகளாக இருந்தாலும் சரி, பெரிய துறைகளாக இருந்தாலும் சரி, புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அதை நீங்கள் லாபங்களோ நஷ்டங்களோ எதாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கிட்டு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அடுத்த ஆண்டுகள் வந்து பார்த்திங்கன்னா இதோடைய தொடர்ச்சி வந்து உங்களுக்கு பெரிய வளர்ச்சிக்கு கொண்டு வந்து நிறுத்தும். அது இல்லாமல் மாணவர்கள் வந்து இந்த ஆண்டு படிப்பில் ரொம்ப கவனம் செலுத்தணும். ஏன்னா அவங்க கொஞ்சம் கவனம் செதறினாலும் சில பரீட்சைகளில் வந்துட்டு பார்த்திங்கன்னா தவற விட வேண்டிய சூழ்நிலைகள் வந்துடும். அதேமாதிரி படித்து முடித்த மாணவர்கள் வந்து இந்த அரசு வேலைகளுக்கோ இல்லை வேறு ஏதாவது நேர்முக காணல்களுக்கோ அவங்க எக்ஸாம் எழுதுகிறாங்க அப்படின்னா கவனமாக கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி எழுதுனாங்கன்னா தான் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா வந்து தோல்வியை சந்திக்க வேண்டிய நேரங்கள் வந்துடும். அதே மாதிரி பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுகளில் கணவன் மனைவியிட பேசும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா முன்னுக்கு முரணான பேச்சுக்களை எல்லாம் தவிர்த்துக்கிறணும், பொறுமையை கைப்பிடிக்கணும். அதேமாதிரி சொந்த பந்தங்களுடைய பேசும்பொழுதும் கூட ரொம்ப கவனமாக பேசணும். ஏன்னா நீங்கள் ஒன்று பேச உங்கள் கூட இருக்க உறவுகள் வந்து வேறு மாதிரி அதை புரிந்துக்கிடுவாங்க. தேவையற்ற வாக்குவாதங்கள் அந்த மாதிரி சண்டை சச்சரவுகளில் கொண்டு போய் விட்டுரும். நீண்ட தூர பயணங்கள் ஃபேமிலியோடு போகிறதா இருந்துச்சுன்னா கொஞ்சம் கவனமாகவே போயிட்டு கவனமாகவே வரணும் நீங்கள். அதே மாதிரி உடல் ஆரோக்கியங்களில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக இந்த ஆண்டு வந்து அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் பொதுவாக எல்லாருக்குமே. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மலம் போகிற இடத்துல, அதாவது கழிவு உறுப்புகள் போகிற பாதைகளில் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள், பைல்ஸு பைல்ஸுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். கழுத்து, தோள்பட்டை இந்த பகுதியெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறணும். இதெல்லாம் இருந்தாலே போதுமான ஒரு அமைப்பு தான். அதேமாதிரி இந்த ஆண்டில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முடியறதுக்குள்ளே ஒரு தடவையாவது திருப்பதி ஏழுமலையான போய் தரிசிச்சுட்டு வாங்க. அதுதான் உங்களுக்கு வந்து இந்த பரிகாரம். ஏன்னா ஒரு தடவை போயிட்டு வந்தீங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய எல்லா கஷ்டங்களும் உங்களுக்கு நீங்கி உங்களுக்கு எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். இதில் மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஷப ராசிக்காரர்கள் வந்து அணியக்கூடிய ராசிக்கல் அப்படின்னா வைரக்கல்களை அணியலாம். வைரக்கல்களை அணியும் பொழுது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகங்களையும் கொஞ்சம் உங்கள் ஜோதிடரிடம் வந்து கேட்டு அதை முறைப்படுத்திக்கிட்டு அப்புறம் அணியுங்க. ஜென்ரலாக அணியணும் அப்படின்னீங்கன்னா வைரக்கல்களை அணியலாம். அந்த வைரக்கல்களை அணியும் போது மே ரிஷப ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாசிட்டிவான எனர்ஜிகள் கிடைக்கும்.
இதெல்லாம் இருந்தும் ஒரு சில பேர் எப்ப பார்த்தாலும் ஒரு சோகத்திலேயே ஒரு கஷ்டத்திலேயே இருப்பாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டா கூட அது அவங்களுக்கு சொல்ல தெரியாது. எதுக்கு அந்த மாதிரியான சோகத்தோட கஷ்டத்தோட இருக்கணும்? அதுல இருந்து வெளியில வந்து உங்க வாழ்க்கைக்கான அர்த்தத்தோட நீங்க வாழ வேண்டாமா? அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழணும்னா அது கண்டிப்பா ஒரு பெரிய சப்போர்ட் தேவைங்க. அந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு சப்போர்ட் தான் நம்ம கேபிஜேயோட அதிர்ஷ்ட ரத்னங்கள்.
எண்ணங்கள் கைகூடும், எதிர்காலம் நலமாகும். கேபிஜே ரத்தினங்கள்.